தமிழகத்தில் இன்று வரும் 15ஆம் தேதியும் கனமழைக்கு வாய்ப்பு இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அண்மை செய்திகளாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு என்று எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது. கேரளாவில் மிக கனமழையும் கர்நாடகாவில் கனமழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் பிறப்பித்துள்ளது. தற்போது செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். செய்தியாளர் லாவண்யா, தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. சமீப காலமாகவே தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான கனமழைகள் பெய்து வருவது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. பகல் வேளையில் வெப்பம் தாக்கினாலும் இரவு வேளைகளில் மாலை வேளைகளில் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழலை எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த வகையில் இன்று மற்றும் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி நாளை மறுநாள் 15ஆம் தேதியும் ஓரிரு இடங்களில் தமிழ்நாட்டில் கனமழையை எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இன்று கேரளாவில் மிக கனமழையும் கடலோர மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.